திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்கள், இது ஐந்தாவது சனிக்கிழமையாக இருக்கிறபடியினாலே வருகின்ற சனிக்கிழமை நமக்கு ஊழியங்கள் எதுவும் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஊழியத்தின் சார்பாய் கட்டப்பட்டு நடத்தப்பட்டு வருகிற அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் அநேக இடங்கள் உண்டு. இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் இங்கே நல்ல நல்ல குருவானவர்கள் ஊழியக்காரர்கள் வந்து கூட்டங்களை நடத்தி செய்தி கொடுத்து ஆறுதலுக்காக ஜெபிக்கிறார்கள். ஆவிக்குரிய வாஞ்சி உள்ள முதியோர்கள் தாராளமாய் வந்து நீங்கள் சேரலாம், இதன் மூலமாய் பயன்பெறலாம். மூன்று வேளையும் உங்களுக்கு சிறப்பான உணவு பரிமாறப்படுகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீடுகளிலே நல்ல நாட்கள் வருகிற பொழுது இங்கிருக்கிறவர்களுக்கு நீங்கள் விரும்பினால் உணவளிக்கலாம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். திருமணமாகி அதுக்கு பிறகு சில நாட்களிலேயே பிரிந்து இப்பொழுது சட்டபூர்வமாய் பிரிந்திருக்கிற சில பிள்ளைகள் நம்மிடத்திலே உண்டு. நான் தொடர்ச்சியாக அவர்களை குறித்து அறிவித்து வருகிறேன். விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். பிரியத்துக்குரியவர்களே, நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவனுக்கு தீவிருக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
உண்மையுள்ள மனிதர்களை இந்த நாட்களிலே பார்ப்பது மிகவும் அரிதான காரியமாக, குதிரை கொம்பாக இருக்கிறது. உண்மை என்றால் எத்தனை கிலோ, அது எத்தனை ரூபா அப்படின்னு சொல்லி கேட்குற மனிதர்களையே நான் காண்கிறோம். காரியம் ஆறுற வரைக்கும் எப்படிலாம் நடிக்கிறாங்க, எப்படிலாம் கும்பிடு போட்டுகிட்டே இருக்கிறாங்க, அழுறாங்க, சிரிக்கிறாங்க, நம்ம பார்த்து காலில் விழுறாங்க, என்னெல்லாமோ தாஜா பண்ணுறாங்க. காரியம் முடிஞ்சதும் காலை வாரி விடாமல் இருக்கவே மாட்டாங்க. தனக்கு உதவி செய்தவர்களை, தன்னை ஏற்றிவிட்ட ஏணிகளை மிதிக்காமல் விடவே மாட்டார்கள். அநேக மக்கள் உண்மையற்றவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். துணிந்து பிறரை ஏமாற்றுவதை பார்க்கிறோம். அதுவும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் இந்த நாட்களிலே அப்படியாக துணிகரமாக பல காரியங்களை செய்து வாழ்வதை காண்கிறோம். அதே நேரத்தில் அடுத்த வந்த வசனத்தின் பிற்பகுதி சொல்ல, ஐஸ்வர்யம் எனக்கு தீவிரைக்கிறவர்கள். யாரெல்லாம் பணக்காரங்களை வேகமாகும்னு நினைக்கிறாங்களோ அவங்க யாரையும் ஏமாற்ற தயங்கவே மாட்டாங்க. யூதாஸ் காரியத்தை ஆண்டவர் கூடவே இருந்தார். மற்ற 11 பேரும் அவ்வளோ உண்மையான சீசரில் இருந்தாங்க. ஆனால் இவர் மாத்திரம் இயேசு எவ்வளவோ அற்புதத்தை செய்த பொழுதும், எவ்வளவோ உண்மையாக இருந்த பொழுதும், அவர் அவ்வளோ இரக்கமுடையவராக இருந்த பொழுதும், எல்லாம் பக்கத்துலேருந்து பார்த்தாலும் அவர் அதெல்லாம் அசையவே இல்லை. அவருக்கு முக்கியமான காசாளர் பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருந்த கேஷியராக இருந்தார். இஷ்டத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே அந்த பணத்தை தனக்கு விருப்பமானபடி அவர் பாக்கெட்டில் போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் ஆண்டவர் கடைசியில் அந்த தங்க முட்டையிடுற வாத்தை கழுத்தை அறுத்து எல்லா முட்டைகளையும் எடுத்தோம்னு நினச்சார். அந்த முயற்சியில் அவர் தன் கழுத்தை தூக்கில் கொடுத்து பரிதாபமாய் மரித்து போனார். உண்மையற்ற மனிதர்களுக்கு என்ன முடிவு ஏற்படும் என்பதற்கு யூதாஸ் காரியத்துடைய வாழ்க்கை சரியான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள் என்றாலோ கர்த்தர் உங்களை கோடி கோடியாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவர் அற்புதங்களை செய்வாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. எத்தனையோ மிருகங்களை ஆண்டவர் உண்டாக்கினார், ஆனால் சர்ப்பம் மிகவும் தந்திரமுள்ளதாக இருந்தது என்று இந்த இடத்தில் வாசிக்கிறோம். யானை தந்திரமுள்ளதாக இருக்கவில்லை, சிங்கம் புலி தந்திரமாக இருக்கவில்லை, ஆனால் சர்ப்பம் மிகவும் தந்திரமுள்ளதாக இருந்தது என்று இந்த இடத்தில் நாம் வாசிக்கிறோம். எத்தனையோ மனிதர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கலாம். எல்லோரும் தந்திரமுடையவர்களாக இருப்பதில்லை, எல்லோரும் கெட்டவர்களாக இருப்பதில்லை, எல்லோரும் தீங்கு விளைவிக்கிறவராக இருப்பதில்லை, எல்லோரும் உள்ளொன்று வேறொன்றுமாய் பேசுகிறவர்களாக இருப்பதில்லை. ஒரு சிலர் பாம்புகளாக இருப்பார்கள், தந்திரமுடையவர்களாக இருப்பார்கள், உண்மையற்றவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், அதன் பிறகு உங்களை எப்படி தள்ளிவிடலாம் என்று சிந்திப்பார்கள்.
இது ஆதியிலே இருந்திருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலேயே ஒரு மிருகம் அப்படிப்பட்ட தந்திரமுடையதாக இருந்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக நான் தெரிய வருகிறோம். எல்லோரும் ஒரே போலத்தான் இருப்பார்கள் என்று நான் நினைப்போம் என்றால் அதை விட ஒரு சிறு பிள்ளைத்தனம் எதுவுமே இருக்க முடியாது. கை விரல்களை பாருங்கள், ஒன்று குண்டாக இருக்கிறது, ஒன்று ஒல்லியாக இருக்கிறது, ஒன்று உயரமாக இருக்கிறது, ஒன்று மீடியமாக இருக்கிறது, ஒன்று கட்டையாக இருக்கிறது. 10 விரல்களுமே ஒவ்வொரு உயரத்திலே ஒவ்வொரு விதத்திலே ஆண்டவர் உண்டாக்கியிருக்கிறார். அதை போலவே நாம் சந்திக்கிற மனிதர்களும் கூட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். நல்லவர்களாக இருப்பார்கள், மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் எதுவுமே கண்டுகொள்ளாதவர்களாக இருப்பார்கள், சிலர் கெட்டவர்களாக இருப்பாங்க, சிலர் ரொம்ப மோசமானவங்களாக இருப்பாங்க. இதுதான் உலகம். எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு உலகமாக இருக்கும். உலகம் என்பது ஒரு கலவை. இந்த world is called as mixture of good people and bad people. எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சரியான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனவே இது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினால், அதிர்ச்சியை ஏற்படுத்தினால் கூட, என்ன இது ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தந்திரமுள்ள பாம்பு இருந்ததா என்றெல்லாம் நமக்கு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தினா கூட, உலகம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அதில் தந்திரமுள்ளவர்கள் இருப்பார்கள், பிறருக்கு தீங்கு விளைவிக்கிறவர்கள் இருப்பாங்க, தனக்கென்று சொல்லி சுயநலத்தோடு வாழ்பவர் இருப்பாங்க, தான் முன்னேறதுக்காக இன்னொருடைய காலை பிடிச்சி கீழே இழுக்கிறவங்க, அவங்கள போட்டு அவங்கள மிதித்து தான் மேலே வந்துடலான்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னொருத்தர் பேரை கெடுத்து தனக்கு நல்ல பேரை உண்டாக்கலாமான்னு துடிக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அதெல்லாம் உலகத்தில் நடந்து தான் தீரும். அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து தான் தீர்வார்கள். ஏன் இப்படி இருக்காங்க அப்படிலாம் சிந்திப்பதற்கெல்லாம் எதுவுமே இல்லை. நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். ஏவாள் தான் கவனமாக இருந்திருக்க வேண்டும். இதில் வேறு யாரை குறை சொல்வதற்கு இல்லவே இல்லை என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அங்கே பார்க்கிறோம், அந்த சர்ப்பம் எப்பொழுது ஏவாள் தனிமையில் இருப்பாள் என்பதை கண்டுபிடிக்கிறது. அவள் கணவனோடு இருந்த வரைக்கும் அவளுக்கு ஆபத்து எதுவும் இல்லை, அவளை சர்ப்பம் வஞ்சிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அவள் தனியாக வருகிறாள். தீனாள் எப்படியாக இங்கிருக்கிற சேக்கா மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்படியாக அவள் புறப்பட்டு வந்தாள். அம்மாவிட்ட சொல்லலை, அப்பாட்ட சொல்லலை, அண்ணம்மாட்ட சொல்லலை, தனியாக போய் பார்த்துட்டு வருவேன், சுற்றி பார்த்து வருவேன்னு சொல்லி வந்து தீங்கிலே மாட்டிக்கொண்டது போல, அது நிமித்தமாக அநேகருடைய ரத்தம் சிந்தப்பட்டது போல, இங்கே ஏவாளும் கூட நான் போய் இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்து வருவேன்னு சொல்லி அவங்க வராங்க. வரும்பொழுது கணவனிடத்தில் அதை தெரிவிக்கவில்லை, வரும்பொழுது கணவரை கூப்பிட்டு கொண்டு வரவில்லை, ஆண்டவரிடத்திலும் சொல்லவில்லை. சுயாதீனமாய் செயல்பட்டு, இண்டிபெண்டாக செயல்பட்டு அவங்க வந்த பொழுது தான் இந்த ட்ராப்பில் அவங்க மாட்டுறாங்க. நாம் ஒருவரோடு இருக்கிற பொழுது, ஆண்டவர் நமக்கு தலையாக ஒருவரை வைத்திருக்கிற பொழுது, கணவனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், பாஸ்டராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்களுக்கு தெரியாமல் நாம சுயாதீனமாக செயல்படக்கூடாது, நாம அங்கங்கே ஓடக்கூடாது. நாம் நிச்சயமாக பொறுத்திருந்து தான் நாம் காரியங்களை செய்ய வேண்டும். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும். அவங்கள கூப்பிட்டுட்டு போய் தான் சில காரியங்களை செய்யணும். பறவை கொஞ்சம் ரெக்கம் முளைச்சோடனே நானாக பறந்து போயிடுவேன்னா கூட்டை விட்டு கீழே வரும்.
மக்கள் காலில் மிதிப்படும், மிருகங்கள் பிடித்து கொண்டு போய் பீறி போட்டுவிடும். தாய் பறவையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே குஞ்சு பறவை இருக்க வேண்டும். அது பறக்க சொல்லி கொடுக்கிற பொழுது அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அம்மாவை நம்ப வேண்டும். அம்மா சொன்னால் சரியாக தான் இருக்கணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் அதுக்கு இருக்கணும். அம்மாவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளணும், ஆளுகை தன்மையை. அப்பொழுதுதான் அது எல்லா பறவைகளையும் போல ஏற்ற காலம் வரும்பொழுது பறந்து வாழ முடியும். நாம் சுயாதீனமாய் வாழ்வதற்கும் நாம அநேக காரியங்களை செய்வதற்கும் ஒரு காலம் வரும். இப்போ நான் ஊழியம் பண்ணுறேன்னா எல்லாத்தையும் நானாக முடிவெடுக்கிறேன், நானாக வாரேன் போகிறேன், செய்திகளை நானாகவே தேர்ந்தெடுக்கிறேன், நானாக கொடுக்குறேன். மக்களுக்காக ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் வெளிப்பாடுகளை தருகிறார், அதை கொடுக்கிற பொழுது அவர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குது. சுயாதீனமாய் செயல்படுற காலம் இது. ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேனா? இல்லவே இல்லை. என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் பெருமதிப்பிற்குரிய வின்சென்ட் பலையா காலடியில் உட்கார்ந்து, வின்சென்ட் பிரபாகரன் காலடியில் உட்கார்ந்து, ஆதி ஆவிக்குரிய தகப்பன் ஜான் கோயில் செய்ய காலடியில் உட்கார்ந்துலாம் நான் பாடங்களை கற்றுக்கொண்ட காலம். அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், எப்படி பறக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள், என்னை பழக்க வைத்தார்கள். அதற்கு நான் மனப்பூர்வமாய் வளைந்து கொடுத்தேன். அப்பொழுதுதான் ஆண்டவர் என்னை இன்னைக்கு இண்டிபெண்டாக செயல்படுகிற ஒரு மனிதனாக பல வருடங்களுக்கு பிறகு அவர் உருவாக்கி இருக்கிறார். ஆரம்ப காலத்திலே நாம் நிச்சயமாக இன்னொருவரை சார்ந்திருந்து தான் வாழ வேண்டும், பொறுத்திருந்து தான் நாம் இருக்க வேண்டும். அவர்களை நாம் மேன்மையாக நினைக்க வேண்டும், பெருமையாக நினைக்கணும். அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்குங்கிற ஒரு சிறு பிள்ளைத்தனமான விசுவாசம் நமக்கு இருக்கணும். என்ன இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. யாரையும் அவமதிக்கக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன்மாரை ஒரு காலம் நாம் அவமதிக்கக்கூடாது. மனதில் கூட அவமதித்து விடக்கூடாது. அவர்களை சார்ந்திருந்து வாழ பழக வேண்டும். ஏவாள் இது ஆதாமையும் ஆண்டவரை சார்ந்திருந்து வாழுகிற காலம். ஆண்டுடைய கையை பிடித்து உலாவுகிற ஒரு மிகப்பெரிய அனந்த பாக்கியம். யாருக்கும் கிடைக்காத மேன்மை அவளுக்கு கிடைத்திருந்தது. ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கலாம், ஆதாம்கிட்ட கேட்டிருக்கலாம், தானாக வந்து சிக்கிக்கொள்வதை காண்கிறோம். எனவே எப்பொழுது நாம பிறக்க வேண்டும், எப்பொழுது தாய் தகப்பனுடைய அரவணைப்புக்குள்ளே இருக்கணும், கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், அது வரைக்கும் பொறுத்திருக்கணும். இதெல்லாம் நம்ம அடிப்படை பாடங்கள் எல்லா மனிதர்களுக்குமே. ஆண்டவர் அறிஞ்சவங்க, அறியாதவங்க, அடிப்படை பாடங்கள் எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயர முடியும் என்பதற்கு இது ஒரு சரியான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அங்கே பாம்பு வந்து பேச ஆரம்பிக்கிறது. நீங்கள் இந்த தோட்டத்தில் இருக்கிற விருட்சங்கள் பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரோ என்று ஒரு கேள்வி கேட்டு ஒரு கான்வர்சேஷனை பிகின் பண்ணுது. ஏவாள் தன்னுடைய கணவனை விட்டு பிரிந்து வருகிற பொழுது சந்திக்கிற முதல் நபர், first encounter in Eve's life, it was with serpent. படம் எடுத்து கேட்குது, நீ அப்படியாப்பா சாப்பிடக்கூடாது, எல்லா பழத்தையும் சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டு சொல்லியிருக்காரோ அப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டு அங்கே ஆரம்பிக்குது. முன்ன பின்ன தெரியாதவங்க நம்மகிட்ட வந்து பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு, நீ அவங்களுடைய மகா தானே, நீ அவங்க வீட்டு பொண்ணு தானம்மா, நாங்கள் பார்த்துட்ருக்கேன் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்டு தான் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க.
அதைத்தான் இந்த இடத்துல நாம் காண்கிறோம். அவங்க வந்தோடனே ஒரு கேள்வி கேட்டு இந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்குது. அந்த இடத்துல ஏவாள் என்ன செய்திருக்க வேண்டும்? இது முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர், அதுவும் ஆண்டவரை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து, குடும்பத்தை குறித்து ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படி வேண்டாம், இந்த ஆள்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லி இக்னோர் பண்ணிவிட்டு அவங்க பாதையில் போயிருக்கணும். அதானே சரியான ஒரு காரியம். அந்த நபர் வந்து கேள்வி கேட்டு ஒரு கான்வர்சேஷனை வளர்க்குறதுக்கு வந்து வரும்பொழுது இந்த அம்மா அதில் ட்ராப்பில் விழுந்திருக்கக்கூடாது. அது அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனால் அவர்கள் பதிலுக்கு எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பிப்பதை அந்த இடத்துல நாம் காண்கிறோம். So many times in our lives we are about to meet with, stumble with people whom we never know before, whom we never met before, whom we never heard before. இதுவரைக்கும் பாத்திராத, கேட்டுறாத, முன்ன பின்ன தெரியாத நபர்கள் நம்மிடத்தில் பேசும்பொழுது பொதுவாக கவனமாக இருக்க வேண்டும். அந்நியர்கள் வரும்பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். தெரிஞ்சவங்ககிட்ட பேசுறது வேறு, முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட பேசுறது வேறு. நான் ஏற்கனவே சொன்னேன், வர்றவங்க நல்லவங்களாகவும் இருக்கலாம், மிக கெட்டவங்களாகவும் இருக்கலாம். அதெல்லாம் போக போக தான் தெரியும். ஃபஸ்ட்டு டைம்லேயே எல்லாத்தையும் நம்ம பேசிட்டோம் அப்படின்னா பின்னால் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதைத்தான் இந்த இடத்தில் நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், முன்ன பின்ன தெரியாதவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். இப்போ நம்ம சோசியல் மீடியான்னு பார்த்தோம்னா வாட்ஸ்அப்பு மற்றும் இந்த இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அறிமுகமாகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா யாருன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு படத்தை வச்சுட்டு வராங்க, ஆனா பெண்ணான்னு கூட தெரியாது. அவங்கள நம்ம நம்பி அவங்ககிட்ட பேச ஆரம்பிப்போம், நம்ம அந்தரங்கத்தெல்லாம் பேச ஆரம்பிப்போம், நம்ம நாச மோசங்கள் ஏற்பட்டுரும். முக்கியமாக வாலிப சமுதாயம் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சோசியல் மீடியாவில் அறிமுகமாகறவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே தெரியும். அப்படி புள்ள போய் உயிரிழந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, மானத்தை இழந்து போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பணத்தை இழந்து போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அன்றைக்கு ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டாலா இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் இப்படியாக வஞ்சிக்கப்படுறாங்க. முக்கியமான ஃபேமிலி மேட்டர்லாம் கேட்க, சீக்கிரட்லாம் கேட்குது, யார், who are you, why should I answer you, நீ ஏன் இப்படி கேட்குற, நான் ஏன் உனக்கு ஏன் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க பாருங்கள். ஸ்ரீ சர்ப்பத்தை பார்த்து நாங்கள் தோட்டத்தில் விருட்சங்களின் கனிகளாய் புசிக்கலாம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் அதை சாகாதபடிக்கு புசிக்கவும் தொடவும் வேண்டாம்னு சொன்னார். எல்லா சீக்கிரட்டையும் ஏவாள் குழந்தைத்தனமாக எங்கு சொல்லிவிடுவதை பார்க்கிறோம். எல்லாம் சாப்பிடலாம், ஆனால் ஒரு விருட்சத்தை மாத்திரம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எல்லா சீக்கிரட்டையும் சொல்லிடுறாங்க. யோசேப்பு தன் சகோதரத்தில் அந்த சொப்பனத்தையின் சீக்கிரட்லாம் சொன்னது மாதிரி தெலிலாட்ட சிம்சோன் எனப்பட்ட அந்த வாலிபன் தன்னுடைய முடி ரகசியத்தை வெளியே சொல்லி கண்களை இழந்து குருடாக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டது போல ரகசியத்தை உடனடியாக சொல்கிறாங்க. எதுக்காகம்மா சொல்கிறீங்க, யாருன்னே தெரியலையே, அவன் கேட்குறான்னு உடனே எல்லாத்தையும் ஒப்பரிக்கிறீங்க. ஒரு சிலர் ஒரு கேள்வியை 100 கேள்வி கேட்டால் கூட ஒரு பதில் கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் ஒரு கேள்வி கேட்டால் 100 பதில் சொல்லுவாங்க.
மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சிலர்கிட்ட 100 கேள்வி கேட்டால் கூட பதிலே சொல்ல மாட்டாங்க, அப்படியான்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டால் 100 பதில் சொல்லுவாங்க. அவங்க ரகசியத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. ஓட்டவாயாக இருப்பாங்க. ஓட்ட கைனா என்ன, கையில் இருக்கிற பணம் எல்லாம் போயிடும். ஒரு சில ஓட்ட வாய் ரகசியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். எப்பொழுதுமே கவனமாக இருக்கணும். எப்பொழுதுமே நாம் இந்த மாதிரி மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். ஒரு வார்த்தையும் கூட நம்ம சொல்லிடக்கூடாது, சீக்கிரட்டாக சொல்லக்கூடாது. பொதுவாக பேசலாம், வரலாம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம், சுகமாக இருக்கீங்களா, படிப்பு நல்லா போதா, வேலை நல்லா போதான்னு கேட்கலாம். நம்மிடத்தில் வாழ்க்கையில் உள்ள ரகசியங்களை இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. இதுதான் அடிப்படை காரியம். நம்ம வாழ்க்கையில் உள்ள சில காரியங்கள் ஆண்டவருக்கு தெரியலாம், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரியலாம், யாரோடு நீங்கள் பிரயாணிக்கிறீங்களோ அவங்களுக்கு மாத்திரம் தெரியலாம், மிச்சப்படி யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த உண்மையை அநேகர் அறியாதபடியினால தங்கள் சீக்கிரட்லாம் வெளியே சொல்கிறதுனா எவ்வளவோ அழிவுகளை சந்திக்கிறாங்க. ரகசியங்களை எல்லார்ட்டையும் சொல்லாதீங்க. திறந்த புஸ்தகமாக இருக்காதீங்க. ஒரு கேள்வி கேட்டால் 100 பதில் சொல்லாதீங்க. சொல்லி சொல்லி அழிஞ்சு போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. வாயை அடக்க பழகுங்க. யார்கிட்ட எதை பேசணும்னு புரிந்து கொள்ளுங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை எல்லார்ட்டையும் போய் சொல்லாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ரகசியங்களை எல்லாருக்கும் தம்பட்டம் போட்டு அடிக்காதீங்க. இல்லை இல்லை, வாயை அடக்குங்க. யார்கிட்ட எதை பேசணுமோ அதை மாத்திரம் பேசுங்க. அப்போ தான் பிழைக்க முடியும் என்பதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் இந்த நாளிலே நாம் காண்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த ரகசியத்தை போய் அது வெளியே சொன்ன உடனே தான் அந்த பாம்பு சொல்லுது பாருங்கள். அப்பொழுது சர்ப்ப ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் அதை புசிக்கிற நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார் என்றது. உடனே அதுக்கு நேராக எதிர்மாறாக பாம்பு சொல்லுது, நோ நோ நோ, அப்படிலாம் கிடையாது, பொய் சொல்கிறார், நீங்கள் அதெல்லாம் சாக மாட்டீங்க, நீங்கள் தேவர்களை மாதிரி ஆயிடுவீங்க, உங்கள் கண்ணு தெரிஞ்சிடும். ஆண்டவர் சொன்னதுக்கு நேர் எதிர்மாறாக அந்த பாம்பு பேசுவதையும் ஆண்டவரை குற்றப்படுத்துவதையும் ஆண்டவரை ஒரு பொய்க்காரனாக காண்பிப்பதையும் பார்க்கிறோம். வாழ்வு கொடுத்த வள்ளலை, வாழ்வு தந்த வள்ளலையே ஒரு பொய்யனாக அங்கே பாம்பு காண்பிக்கிறது, பேசுகிறது. நம்ம இருந்தால் அதை சுவட்டிலே அடிச்சிருப்போம் இல்லையா? என்ன நீ பேசுகிற ஆண்டவரை பற்றி, ஓடுன்னு விரட்டி விட்டுருப்போம் இல்லையா? ஏவாள் அப்படி செய்யவில்லை. நம்மை யார் போஷிக்கிறார்களோ, நம்மை யார் நடத்துகிறார்களோ, யார் நமக்கு ஆவிக்கிற தகப்பனாக இருக்கிறார்களோ, இல்லைன்னா யார் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்குறாங்களோ அவங்களை குறித்து இல்லாத பொல்லாதை சொல்லி எப்படியாவது அவர்களை விட்டு உங்களை பிரிக்கும்படியாக அநேக பொல்லாத மனிதர்கள் முயற்சி எடுப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட இருந்து நன்மை பெறுறீங்க, உங்களை அவங்ககிட்ட இருந்து பிரிக்கணும், பிரித்தாதான் உங்களுக்கு அந்த நன்மைகள்லாம் கிடைக்காது என்பதற்காக இல்லாத பொல்லாதை சொல்ல அநேகர் வருவார்கள். அதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. So many people will try to separate you from the sources, from the rich resources, from the rich people. யார் உங்களுக்கு பக்கபலமாக ஆதரவாக இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து உங்களை பிரிக்கணும். அதுக்கு அவங்கள பற்றி இல்லாத பொல்லாத சொல்லணும். ஏ நீ பழகுறாளி அப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் இல்லாத பொல்லாத மக்கள் சொல்லுவாங்க.
கவனம் தேவை. எது உண்மை எது பொய் என்று ஆண்டவருக்கு மாத்திரமே தெரியும். நாம் அந்த இடத்துல விழுந்து விடாதபடி, அவசரப்பட்டு யார் சொல்வது நம்பி விடாதபடி, அதை நம்பி நாம் சில முடிவுகளை எடுத்து அழிந்து விடாதபடிக்கு இருக்கத்தக்கதாக தேவரீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சு, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கெஞ்சுங்க. தேவரீர் எனக்கு உதவி செய்யுங்க, ஞானத்தை தாருங்க, புத்தியை தாருங்க. எல்லாரும் எல்லாமோ சொல்கிறாங்க, நான் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஞானத்தை தாருங்கன்னு கேளுங்க. ஒருவர் சொல்வதை அப்படியே தான் பேதை தான் நம்புவான்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இல்லவே இல்லை. கண்களால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று சொல்லி வார்த்தைகள் உண்டு. ஸோ ஒருத்தர் வந்து இப்படி கேவலமாக சொல்கிறாங்க, ஒருத்தரை பற்றி சொல்கிறாங்கன்னா, நானாக என்னுடைய வாழ்க்கையில் அப்படி தயவுசெய்து நிறுத்துங்கள்னு சொல்லி நான் விலகி போயிடுவேன். இன்னொருத்தரை பற்றி கேவலமாக நம்மளை பற்றி வந்து சொல்கிறவங்க, நான் நம்ம போனோன்னு நம்மளை பற்றி கேவலமாக எப்படி சொல்ல எப்படி தயங்குவாங்க? இன்றைக்கி யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட கேவலமாக வந்து பேசுகிறாங்க இல்லையா, அவங்க நாளைக்கு உங்களை பற்றி கேவலமாக பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு சில அரசியல் தலைவர்களை பார்க்குறோம், ஒரு கட்சியில் சேர்ந்து எதிர்த்த கட்சிக்காரங்களை கேவலமாக பேசுவாங்க. அதுக்கு பிறகு அந்த கட்சியை விட்டு போன பிறகு தான் எந்த கட்சியில் இருந்தோமோ அவங்கள பற்றி கேவலமாக பேசுவாங்க. இது ஊழியத்துலேயும் கூட பொருந்தும். ஒரு ஊழியத்துலேருந்து இன்னொரு ஊழியத்துக்கு போனவங்க தாங்க எந்த ஊழியத்தில் இருந்தாங்களோ அந்த ஊழியத்தை குறித்து ஊழியக்காரர்களை குறித்து கேவலமாக பேசுகிறது பார்க்குறோம். No, it is not like that. அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம வந்து ஒருத்தர் நல்லா ஒருத்தரை பற்றி கேவலமாக பேசுகிறாங்கன்னா நம்ம ரசிக்கக்கூடாது, கைத்தட்டக்கூடாது. அது ஆபத்து, அதை ஆண்டவர் அருவருக்கிறார். இன்னொன்று, அந்த நபர் உங்களை பறித்தும் கேவலமாய் பேசுவதற்கு வெகு நேரம் ஆகாது. ஒருத்தரை பற்றி கேவலமாக பேசுகிறாங்கனாலே அவங்களை எச்சரிக்கையா இருங்க. தயவுசெய்து இப்படி பேசாதீங்க, ஏன் அப்படி பேசுகிறீங்கன்னு கேளுங்க. அபாண்டமாக என் வாழ்க்கையின் கதைன்னு சொல்லி தான் வாழ்க்கையில் நடக்காத இல்லாத போலான்னு சொல்லி அழுது, அப்படியே அழுது ஏங்கி ஏங்கினா அழுது, ஒரு சிலரை நல்லவங்களை அப்படி கேவலமானவங்களாக சித்தரிக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். எனக்கு அப்படி பண்ணாங்க, சின்ன வயசில் இப்படி பண்ணாங்கன்னு பச்சை பொய்யெல்லாம் சொல்லி நல்லவர்களை கேவலமாய் காண்பித்து தன்னை ஒரு உத்தமனாய் காண்பிக்கிறேன். அவங்க அந்த நல்லவங்களா இவன் கெட்டவங்களாக காமிக்கிறவங்களுக்கு யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்ககிட்டலாம் போய் இப்படி நாடகம் ஆடுகிற எத்தனை பேர்களையெல்லாம் என் வாழ்க்கையில் அறிவேன். கவனமாக இருங்கள், யாரையும் சொல்ல நம்பாதீங்க. சில நன்மையாக இருக்கு, சிலது உண்மையாக இருக்கலாம், அநேக பொய்யாக இருக்கலாம். அது நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் நமக்கு சொல்கிறத நமக்கு கேட்போம். இந்த சர்ப்பம் ஆண்டவருக்கும் ஏவாளுக்கும் உள்ள அந்த உறவை துண்டித்தது, முதன் முதலாய் பழுதுபட வைத்தது. ஆண்டவர் மேலே உயர்வான எண்ணத்தில் இருந்த ஏவாள் ஆண்டவர் இப்படி மோசமானவரான்னு சிந்திக்கும்படியாக எதை புசிக்கக்கூடாது என்று சொன்னாரோ அந்த பழத்தை நேசிக்க ஆரம்பித்தவளாக, பார்வைக்கு இன்பமாக இருந்ததுனால ஆண்டோட கட்டளையை உடைத்து அந்த பழத்தை புசித்தவளாக அவள் இருந்தாள். காரணம் என்ன? ஆண்டவர் மீது இருந்த அந்த நம்பிக்கையை சர்ப்பம் தகர்த்து போட்டது, அந்த வார்த்தைகள் தகர்த்து போட்டது. யார் சொன்னதை நீங்கள் கேட்டாலும், முன்ன பின்ன தெரியாதவங்க யார் சொன்னதை கேட்டாலும் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, ஒருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அன்பை தகர்த்து போட்டுவிடும். ஆண்டவர் மீது இருந்த நம்பிக்கையை அந்த சர்ப்பம் தகர்த்து போட்டது.
ஏவாள் ஆண்டவருக்கு எதிரியாய் மாறினாள், ஆண்டவரை வெறுக்க ஆரம்பித்தாள், தவறாக நினைக்க ஆரம்பித்தாள், ஆண்டவரை விட சர்ப்பத்தின் வார்த்தைகளை நம்பினாள், உடனடியாக கீழ்ப்படியாமல் போனால், பழத்தை பார்த்தால் அழகாக.